அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சனிக்கிழமைனாலே நம்ம புரட்டாசி மாசம் எல்லாருமே வந்து இந்த கோவிந்தனோட நாமத்தை சொல்லி நம்ம வந்து தளிகை போடுவோம். இல்லைன்னா வந்து நெய்வேத்தியம் பண்ணி பெருமாளுக்கு பிடிச்ச பிரசாதங்களை செஞ்சு அவரை வந்து வழிபாடு செய்வோம். அசைவம் சாப்பிட்றவங்க கூட அசைவம் தவிர்த்துட்டு சைவத்துக்கு வந்து முழுமையா மாறி இந்த ஒரு மாசம் வந்து நம்ம விரதம் இருப்போம். துளசி தீர்த்தம் சாப்பிடுவோம். இது எல்லாமே செய்வோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கோவிலை நான் காட்ட போறேன். அந்த ரெண்டு கோவிலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு கோவில் வந்து பாத்தீங்கன்னா நின்ற கோலத்துல பெருமாள் வந்து காட்சி தருவாரு. அது வந்து என்னால வந்து கருவூலத்துல நின்று என்னால போட்டோ எடுக்க முடியல, வெளியே இருந்து தான் என்னால எடுக்க முடிஞ்சுது. ஆனா அதுல வந்து திருக்கொடி அப்படிங்கிறது ஏத்துவாங்க. அந்த அந்த ஏத்துறத வீடியோ வந்து இதுல அப்லோட் பண்ணிருக்கேன். அதை பாக்குறதுக்கே காண கண்கோடி வேண்டும். கண்டிப்பா அதை மிஸ் பண்ணாம பாருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஆஹ் திருக்கொடி காட்டுறாங்க திருக்கொடி காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலா வந்து அந்த கும்பல்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து ஒரு பக்தி மயமா வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி வந்து அந்த கோயில்ல வந்து இன்னைக்கு சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு கோவில் வந்து சயன கோயில், சயன கோலத்துல இருப்பாரு பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது படுத்திருப்பாங்க, ஸ்ரீரங்க ரங்கநாதர் மாதிரி படுத்திருப்பாரு. இந்த ரெண்டு கோவிலை பத்தியும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு கோவில்ல, இந்த ரெண்டுல ஒரு கோவில்ல நான் வந்து மண்சோறு சாப்பிட்டு தான் வந்து எங்க நாங்க ரெண்டு பேருமே மண்சோறு சாப்பிட்டு தான் வந்து குழந்தை வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சிச்சு. இது ஒரு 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 பெரியவர் வந்து எங்களுக்கு சொன்னாரு, ஜோசியர் வந்து சொன்னாரு, இதை போய் செய்யுங்கன்னு. அதை பத்தின டீட்டெயிலான இதுவும் இதுல சொல்லியிருக்கேன். அதனால உங்களுக்கு குழந்தை வேணுங்கிறவங்க கண்டிப்பா இந்த திருமாலை வந்து வேண்டிக்கோங்க, உங்களுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாசம் தான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கரு வந்து தரிச்சிச்சு. அதாவது கரு அந்த தீட்டு நிக்கிறதுங்கிறது அப்பதான் வந்து நின்னுச்சு. அது நான் அதனாலதான் நான் கொழு வந்து ரொம்ப வந்து உயர்வா சொல்றதுக்கு காரணமே அதான். இந்த புரட்டாசி மாசம்னாலே எனக்கு வந்து இன்னொரு பயம் என்னன்னா, ஏதாவது ஒரு சேட் நியூஸ் வந்து எனக்கு வரும், கண்டிப்பா வந்துரும். அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலயும் வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யோகி கொஞ்சம் அடம் பண்ணிக்கிட்டு இருந்தனால அந்த டென்ஷன்ல கொஞ்சம் கத்துற மாதிரி இருந்துச்சு. ஆனா நேத்து தான் நான் நினைச்சேன் இந்த மாதிரி வந்து புரட்டாசி மாசம் எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்குன்னு. இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டென்ஷனா அந்த சேட் நியூஸ் எல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணதுங்கிறது கொஞ்சம் வந்து இதா இருந்துச்சு. சரி புரட்டாசியா அதோட வேலையை ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. புரட்டாசியில வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சில இதுவும் நான் நெகட்டிவான விஷயமும் எனக்கு நடந்திருக்கு. ஆனா அது எப்படி பாசிட்டிவா எனக்கு மாத்தி சந்தோஷத்தை கொடுத்துருக்காருங்கிறதான் வந்து நம்மளோட கர்மா வந்து அப்ப குறையுதுங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு புரட்டாசினாலே பயமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். அதனால வந்து எப்பவுமே வந்து பயம் கலந்த பக்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து சில மிராக்கிள்ஸ் வந்து நடந்துச்சு எனக்கு. அதையும் வந்து உங்களுக்கு சொல்றேன். போன வாரம் நான் நினைச்சது இந்த வாரம் வந்து எனக்கு நடத்தி கொடுத்தாரு. அதே மாதிரி கோமாதா வந்து எப்படி வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ எல்லாமே வந்து இந்த இதுல அப்லோட் பண்ணிருக்கேன். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். என் வீடியோ subscribe பண்ணாம பாக்குறவங்க தயவு செய்து subscribe பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
நல்ல காலையில வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு நல்லா மார்னிங் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆரம்பிச்சாச்சு. காலையில வந்து க்ளீன் பண்ணி முடிச்ச உடனேயே மொத மொத நான் இன்னைக்கு பண்ண விஷயம் என்னன்னா, இப்போ போறாங்க பார்த்தீங்களா இந்த அம்மா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி காதுல நான் கேட்டது தான். ஏன் அப்படின்னா நான் போன வாரம் நினைச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதுதான். போன வாரம் வந்து நினைச்சேன், நம்ம வாடகை வீட்டில் இருக்கும்போது நிறைய பேர் வந்து கோவிந்தா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு வந்து வாசல்ல நிற்பாங்க, அவங்களுக்கு வந்து அரிசி போடுவோம், அது வந்து இந்த தடவை முடியலையேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து காலையிலேயே வந்து நான் கிளீன் பண்ணி முடிச்ச உடனேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த வாய்ஸ் தான் நான் கேட்டேன். அவங்க அது மட்டும் இல்லாம, அம்மா எனக்கு நான் வந்து வெளியூர்ல இருந்து வரேன், எனக்கு ஸ்ரீரங்கத்துக்கு நான் போறேன், எனக்கு மாத்துக்க துணி வேணும்னு கேட்டாங்க. என்னால புது துணி வந்து எப்பவுமே நம்ம வீட்டுல ஒண்ணு இருக்கும், அது இல்லாம இருக்காது. அது வந்து பாத்தீங்கன்னா யாராவது வந்து பூஜை சமயத்துல இல்ல இந்த மாதிரி நாளுங்கிழமை அது மாதிரி வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து நான் செய்யாம இருக்க மாட்டேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா வந்து கேட்ட உடனே நான் வந்து சேலையை வந்து கொடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்ன என்னன்னா நம்ம இன்னைக்கு சனிக்கிழமை, அது ஏகாதசி, ஸ்ரீரங்கத்துக்கு போறவங்க வந்து நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட கேட்கறாங்களே, புடவை வந்து கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா புடவை வந்து புதுசுதான் யூஸ் பண்ணது கொடுக்க கூடாது. அதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து தானம் பண்றீங்க, ஆடை தானம் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா வந்து புதுசுதான் வாங்கி கொடுக்கணும், பழசை வந்து கொடுத்துறாதீங்க. அதுவுமே வந்து ஒரு பாவத்தை நமக்கு சேர்க்கும். அதனால வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெருமாளுக்கு அவசர அவசரமா பூஜை பண்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து ஆட்டோ சொல்லியிருந்தேன் டைமுக்கு, அந்த டைமுக்குள்ள முடிக்கணும்னு. ஏன் இவ்வளோ வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தான் வந்து நான் fifth day எனக்கு, அதாவது மென்சஸ் முடிஞ்சு அந்த அஞ்சாவது நாள் வந்து சுத்தம் பண்ற நாள். அதனால வீடு வாசல் எல்லாம் ஃபுல்லாவே சுத்தம் பண்ணணும், விளக்கெல்லாம் கழுவணும், பூஜை ரூமை கிளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு காலையில நாலரை மணிக்கு அலாரம் வச்சு, ஆனா லேட்டா அஞ்சரை மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு கடகடன்னு எல்லா வேலையும் பார்த்துட்டு பிரசாதமும் வந்து பாத்தீங்கன்னா மிளகு சாதமும் தயிர் சாதமும் தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் பருப்பு பாயசம் பண்ணிட்டு ஆஹ் நெய்வேத்தியம் பண்ணிட்டு ஆட்டோ வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு அழகா வந்து நான் வந்து பெருமாளை வந்து தரிசிச்சு நல்லபடியா கும்பிட்டேன். ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. நின்ற கோல பெருமாள் வந்து நம்ம வீட்டுல வந்து அந்த படம் வந்து இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசத்துக்கு ஒருத்தவங்க கிஃப்டா கொடுத்தது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே வந்து எனக்கு இந்த தடவை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி படத்தை வந்து லெஃப்ட் சைடு வச்சு ரைட் சைடு வச்சுட்டு நான் வந்து பெருமாளை வந்து இன்னைக்கு வந்து நடுவுல வந்து வச்சு நான் சங்கு சக்கரம் நாமத்தோட இன்னைக்கு வந்து வெள்ளி தீபம் ஏத்தி அவருக்கு வந்து பிடிச்ச பாயாசமும் மிளகு சாதம் தயிர் சாதம் வச்சு படைச்சாச்சு. ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு நல்லா கம கமன்னு வந்து வீடே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆயிடுச்சு. அஞ்சு நாள் சாமி கும்பிடாம இருந்தது நமக்கு வந்து பெரிய இதா இருந்திருக்கும். இப்ப அது வந்து இப்போ இது பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா வந்து இருந்துச்சு. அப்புறம் துளசி தீர்த்தம் வந்து கொடுத்தாச்சு. யோகி வந்து காதுல வந்து பூ வைக்கணும் பூ வைக்கணும்னு சொல்லிட்டே இருந்தான். போன வாரமே அழுதான். பூ வந்து சாமிக்கே எல்லாம் வச்சுட்டேன். ஆனா இந்த வாரம் வைக்கணும்னு சொன்னோடனே அதை வந்து மொத ஆளா எடுத்து காதுல சொருவிக்கிட்டான். துளசி தீர்த்தம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு வந்து விரதத்தை வந்து இது பண்ணிட்டு நாங்க வந்து ஆட்டோக்கு ரெடியா இருந்தோம். காக்கா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒண்ணு இல்லைங்க, நாலஞ்சு காக்கா வந்து நல்லா சாப்பிட்டாங்க. எனக்கு அதுவுமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
கோமாதா வந்தாங்க பாருங்க, வேக வேகமா வந்தாங்க. அவங்களுக்காக தான் அந்த பழம் கோவிலுக்கு போறோமே, அங்க பசுமாடு இருந்தா கொடுக்கலான்னு எடுத்து வச்சிருந்தேன். இவங்க வேகமா வந்து முதல்ல கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி வாசலே வந்து வாங்கிட்டாங்க. பை கட்டை பைக்குள்ளெல்லாம் வந்து எடுத்து வந்துட்டாங்க. நாங்க ஆட்டோக்கா வெயிட் பண்ணும்போது அதுக்குள்ள நாங்க வந்து போட்டுட்டு அங்க வெளியே அனுப்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு ஆட்டோ ஏறும்போது கூட பாத்துக்கிட்டே இருந்தாங்க, முன்னாடி வந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுல இருந்து சாணம்லாம் போட்டுட்டு ரொம்ப எனக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனா இருந்துச்சு இன்னைக்கு கோமாதாவோட. அது நம்ம சாமி கும்பிடும் போது மற்ற சமயங்கள்ல வரமாட்டேங்கிறாங்க. ஆஹ் ஏன்னா இந்த சாமி கும்பிடும் போது, இந்த வரலட்சுமி நோன்பு இந்த மாதிரி சமயத்துல கரெக்டா வந்துடுறாங்க. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும். இப்ப வந்து நம்ம அழகியமனவாளம் அந்த ஊருக்குள்ளதான் என்ட்ரு ஆகிறோம். அழகியமனவாளம் சொன்னோன்னே தெரிஞ்சிருக்கும். வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு தான் நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போறோம். அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் வந்து நின்ற கோலத்துல வந்து காட்சி தருவாரு. ஊர்ல உள்ள எல்லா மக்களுமே அங்கதான் இருந்தாங்க. போகும்போதுதான் தெரிஞ்சது நம்ம தான் ஏதோ பக்திமயமா இருக்க மாதிரி நமக்கு தோணும். அங்க போனதுக்கு அப்புறம் தெரியுது நம்மளை விட எவ்வளவு பேர் பக்தியா இருக்காங்க. காலையில இருந்து சாப்பிடாம அங்கேயே இருந்து அதுக்கப்புறம் வந்து சாமியை தரிசிச்சுட்டு அங்க இருக்க அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு போறவங்க எல்லாம் எவ்வளவோ பேர் இருக்காங்க. வயசானவங்க, முடியாதவங்க எல்லாம் வெயில்ல வந்து பஸ் ஏறி வந்து எல்லாம் வந்து அவ்வளவு பேர் வேன்லயும் பஸ்ல ஆட்டோல கார்லன்னு சொல்லி அவ்வளவு பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப வந்து கும்பலா இருந்துச்சு. திருப்பதி போகலன்னு நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே ஒரு வீடியோல. திருப்பதி போகாத எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் திருப்பதியா நான் நினைச்சுக்குவேன். அதனால வந்து இந்த கோவிலுக்கு வருஷம் வருஷம் நான் போயிருவேன். ஏன்னா இந்த கோயில்ல தான் வந்து நான் மண் சோறுங்கிறது முத முதல்ல சாப்பிட்டோம் நானும் என் வீட்டுக்காரும். ஏன்னா குழந்தை இல்லாதப்ப நாங்க வந்து ரொம்ப மனசு வந்து வெக்ஸா இருந்தப்ப ஒரு ஜோசியர்கிட்ட போகும்போது அவர் தான் வந்து சொன்னாரு, இந்த கோயில்ல போய் தொட்டி கட்டி போடுறேன்னு வேண்டிக்கமா, நீ வந்து மண் சோறு சாப்பிடணும், ரெடியா இருப்பியா, மண் சோறு சாப்பிடுவேன்னு கேட்டாங்க. நல்லா அந்த ஐயர் வந்து நல்லா தரையெல்லாம் கழுவி விட்டு அந்த வெறும் தரையில பொங்கல் வச்சு அதுல வந்து சாப்பிட சொன்னாரு. நாங்க வந்து ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். எனக்கு வந்து அது ரொம்ப பெரும் பாக்கியமா நான் நினைக்கிறேன். இப்ப நினைச்சா கூட அந்த இடத்துல கண் கலங்குது. ஏன்னா யோகிட்ட சொன்னேன், இங்கதான்டா உனக்காக வேண்டிட்டு நாங்க மண் சோறு சாப்பிட்டோம் நானும் அப்பாவும் அப்படின்னு சொல்லும் போது அவனும் வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்த்தான். அங்க மரத்துல தொட்டில் எல்லாம் கட்டியிருந்தாங்க. இன்னமும் நான் அந்த கோவில்ல தொட்டில் கட்டல, இனிமேதான் கட்டணும். ஆஹ் இந்த தடவை தான் நாங்க வந்து தனியா போனேன். நானும் அம்மா ஆஹ் யோகி மட்டும்தான் போனோம். அவர் கூட தான் எப்பவும் போவோம். இன்னைக்கு கொஞ்சம் வேலைனால அவரால் வர முடியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கொடி அஹ் கொடி தீபம் காமிக்கிறதுன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா திருக்கொடி ஏத்துறதுன்னு சொன்னாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நான் இது இப்பதான் மொத முறையா நான் பாக்குறேன். என்னமோ ஒரு பாக்கியம், உச்சிகால பூஜைக்கு போனது, ஆட்டோ லேட்டா வந்தது, இந்த இதை கான் இதை இதை வந்து பாக்குறதுக்காக தானோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த திருக்கொடி தீபத்தை ஏத்தும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா கோவிந்தா கோவிந்தாங்கிற அந்த கோஷத்தோட வந்து அஹ் சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு பெருமாளை வேண்டிக்கிட்டு எல்லாருமே வந்து நல்லபடியா இது பண்ணாங்க. நீங்களும் அது வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கோங்க, அதை தொட்டு கும்பிட்டுக்கோங்க, ரொம்ப நல்லபடியா நடக்கும் நமக்கு. ஏன்னா கொடி மரத்தை வந்து கும்பிடுறது அப்படிங்கிறது வந்து கோவில்ல ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது. அந்த விஷயத்த வந்து நம்ம இன்னைக்கு பாக்குறதுங்கிறது நம்ம செஞ்ச புண்ணியம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்களும் வீடியோ மூலமா பார்த்தாலுமே இந்த வீடியோ உங்க கண்ணுல பட்டிருக்கு, இதை நீங்க பாக்குறீங்கனாலே நம்மளும் வந்து அதிர்ஷ்டசாலி தான். எத்தனையோ பேர் கோயிலுக்கு போக முடியாம இருக்கும். நீங்க தயவு செய்து இதை பாருங்க, தரிசிச்சுக்கோங்க.
கோயிலுக்குள்ள பாருங்க, அவ்வளோ பேர் உள்ள வேற இருக்காங்க, வெளியே இவ்வளோ பேர் இருந்தாங்க. சரியான வெயில் வேற, அந்த வேர்வையிலையும் எல்லாரும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு அந்த உள்ள போகும்போது அந்த நாமத்தை சொல்லும் போது அதுக்கு ஒரு சக்தி இருக்குதான் உண்மையாலுமே. அந்த கோயிலுக்குள்ள போகும்போது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு. கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்காரு, ஏன் கோயிலுக்கு போகணும், வீட்டுல இருந்தே கும்பிடலாமே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனா கடவுள் இருக்காரு தான், ஆனா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ங்கிறது அங்க போனா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சில நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், நம்மளே வந்து சோம்பேறித்தனமா இருக்கும், எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவா நடக்கும், டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஆனா கோயில்னு போனா எல்லாருமே அந்த சாமியை பத்தியும் அவங்கள பத்தியும் மட்டும் தான் நினைப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கோபுரப்பட்டிங்கிறதுல ஆதிநாயக பெருமாள் கோயில். இதுல மொத உள்ள நுழைஞ்சோடனே பாத்தீங்கன்னா நான் காமிச்ச அந்த ஆஞ்சநேயர் தான் இருப்பாரு. அஹ் அழகிய மணவாளமும் அந்த கோபுரப்பட்டியும் பக்கத்து பக்கத்து ஊர் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அடுத்த தெரு மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் தூரம் போனாலே போதும். நான் வந்து சூரியனாரும் அவங்க ஒய்ஃப் உஷா அவங்களையும் வந்து சேர்த்து இருப்பாங்க இதுல. அவங்க உஷாதேவி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதுல இருப்பாங்க. தரிசனம் பண்ணியாச்சு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அரங்கநாயகி அம்மா, பெருமாள் தாயார், அது உங்களுக்கே தெரியும். நல்ல சிகப்பு புடவையில அழகா இருந்தாங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அன்னதானத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்ப எல்லா கோவில்களையுமே அன்னதானம் இருக்கு. சயன கோலத்துல பாருங்க, இங்க இருக்க பெருமாள் வந்து நமக்கு காட்சி தருவாரு. ரொம்ப வந்து அழகா இருக்கும் இந்த கோயில். இந்த ரெண்டு கோயிலுக்குமே நாங்க ஒரே நாள்ல வந்துடலாம், நம்ம பார்த்த ரெண்டு பெருமாளையுமே பாத்திரலாம். அதனால ரொம்ப சந்தோஷமா வந்து சாமியை வந்து சேவிச்சுட்டு நல்லபடியா வந்து இந்த வருஷமும் எங்களை நல்லபடியா வச்சிருந்தப்பா அடுத்த வருஷமும் உன் கோயிலுக்கு வரணும் அப்படின்னு மட்டும்தான் நான் வேண்டுவேன். வேற எதுவுமே வேண்ட மாட்டேன். அடுத்த வருஷம் நம்ம வரணும்னு நினைச்சாலே போதும். இது வந்து கருடாழ்வார், அவரையும் நல்லா சேவிச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வருஷம் நீ வந்து என்னை கூப்பிடணும், விநாயகர் சதுர்த்தினா விநாயகர் வந்தா நீ அடுத்த வருஷம் எங்க வீட்டுக்கு வரணும், வரலட்சுமி தாயார் வந்தாங்கன்னா நீ அங்க அடுத்த வருஷமும் நீங்க வரணும். இதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்தாலே போதும், நமக்கு எல்லாமே கிடைச்சிரும். நம்ம அவங்களே இருக்க சொன்னாலே போதும், அவங்க நமக்கு எல்லாமே கிடைச்சிரும். மத்தபடி வேற எதுவுமே கேட்க தேவையே இல்லை. இங்க பூதேவி ஸ்ரீதேவி சமேதமா இங்க வந்து கோபுரப்பட்டியில அந்த உற்சவர் வந்து வெளியே வச்சிருந்தாங்க. ரொம்ப வந்து அவரையும் தரிசிச்சுட்டு சந்தோஷமா வந்து இன்னைக்கு நாள் வந்து போச்சு. ரொம்ப சந்தோஷமா வந்து இன்னைக்கு வந்து மிராக்கிள்ஸ்னா என்னன்னா, நான் வந்து போன வாரம் நினைச்சது இந்த வாரம் வந்து பெருமாள் வந்து நான் வாங்கிக்கிறேன் உன் வீட்டுல வந்து அரிசியா தானே வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்கத்துல இருந்து வந்து ஒருத்தவங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க புடவையும் கேட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. துளசி வந்து எனக்கு பிரசாதமா கிடைச்சிச்சு. அதையும் வந்து நிலைவாசல்ல துளசி மாலையும் மாட்டி விட்டேன். அதுக்கப்புறம் கோமாதாவோட ஆசீர்வாதமும் கிடைச்சிருச்சு. நான் மண்சோறு நாங்க நானும் என் கணவரும் சா மண்சோறு சாப்பிட்ட இடத்துக்கு திரும்ப என் குழந்தையோட போகும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். வருஷ வருஷம் போறோம், இனிமேலும் போவோம்.
ஏகாதசி புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை இந்த நல்ல நாளில் இந்த வீடியோ உங்களுக்கு காமிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள். Thank you.